அன்பிற்குரியவர்களே, நாம் நம்மோடு வாழுகின்ற மனிதர்களில் நன்மை செய்பவர்களை நல்லவர்கள் என்றும் தீமை செய்பவர்களை தீயவர்கள் என்றும் வேறுபடுத்தி பார்க்கிறோம், பேசுகிறோம், எழுதுகிறோம். ஆனால் பரிசுத்த வேதாகமம், அதிலும் குறிப்பாக ரோமாபுரியாருக்கு எழுதின இந்த நிருபத்தில் மனிதர்கள் யாராக இருக்கிறார்கள் என்று வேறு விதமாக கூறப்பட்டுள்ளது. வேதாகமத்தின் ஆசிரியர் யார்? பரிசுத்த ஆவியானவரே வேதாகமத்தின் ஆசிரியர். எனவே அதை மீறி நாம் யோசிக்கவோ பேசவோ முடியாது, கூடவும் கூடாது. ஆதி மனிதன் ஆதாமின் வீழ்ச்சியினால் ஒட்டுமொத்த மனுக்குலமும் ஆண்டவருக்கு முன்பாக பாவிகளும் தேவனுடைய சத்துருக்களும் ஆகிவிட்டோம். பாவிகள் தேவ சத்துருக்கள். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பன்னிரண்டு பதிமூன்றாம் வசனத்தில் ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும் எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போலவும் இதுவும் ஆயிற்று. நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுவதற்கு முன்னும் பாவம் உலகத்தில் இருந்தது என்பதாக வாசிக்கிறோம். மேலும் ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தின்படி எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி போனோம் என்று வாசிக்கிறோம். மேலே பார்த்த இரண்டு வசனங்களின்படி ஒரு உண்மை தெரிகிறதல்லவா? இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்த யாவரும் பாவிகளே என்ற உண்மைதான் அது. இந்த உண்மையை ஏற்றுக்கொள்ள நம்மில் அநேகருக்கு விருப்பம் இருக்காது. இந்த உலகம் பாவம் என்று பட்டியலிட்டு வைத்திருக்கும் சில பல பழக்க வழக்கங்கள் சிறுவயது தொட்டே நம்மில் பலருக்கு பழக்கம் இருக்காது. நம்மில் பலர் சிறுவயது தொடங்கி பொய்யே சொல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் நாம் பாவிகளே. பாவிகள் தேவனுடைய விரோதிகளாகி விடுகிறோம். இரண்டாவது, தேவனுடைய கோபத்துக்கு ஆளானவர்களாகி விடுகிறோம். தேவ கோபத்துக்கு ஆளானவர்கள். ரோமர் முதலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்லுகிறது, சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷனுடைய எல்லாவித அநியாயத்துக்கும் அவபக்திக்கும் விரோதமாய் தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, ஒவ்வொரு மனிதனுக்கும் சத்தியம் அல்லது உண்மை எது, பொய் எது என்று நன்றாக தெரியும். இது உண்மைதானா? உண்மைதான். ஆண்டவன் மாம்ச மனிதனுக்குள் மனித ஆவியை வைத்திருக்கிறார். இது தீபம் போல அவன் இருதயத்தில் உள்ளதை ஆராய்ந்து பார்க்கும். நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் சொல்லுகிறது, மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாயிருக்கிறது, அது உள்ளத்தில் உள்ளவைகளெல்லாம் ஆராய்ந்து பார்க்கும். இந்த ஆவி சத்தியத்தை, அதாவது உண்மையை பற்றி கொள்ளும் பொழுதெல்லாம் தன்னுடைய அநியாயத்தினாலே சத்தியத்தை அடக்கி வைக்க மனிதன் பார்க்கிறான். இதன் மீது தேவ கோபம் வெளிப்படுகிறது. உண்மை என்று தெரிந்தும் அதை புதைக்க எத்தனை வழிமுறைகளை கையாண்டோம்.
பொய்யென்று அறிந்த பிறகும் அதையே நாம் சார்ந்து கொள்ளவில்லையா? இப்படி நம்முடைய சிறுவயது முதல் தொடங்கி எத்தனை சத்தியங்களுக்கு சாவுமணி அடித்துவிட்டு எத்தனை பொய்களுக்கு மலர்கிரீடம் சூடியிருக்கின்றோம். மூன்றாவதாக, மகா பெரிய தண்டனைக்கு உரியவர்களாயிருக்கிறோம். ரோமர் முதலாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்தில், இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் மரணத்திற்கு பாத்திரராயிருக்கிறார்கள் என்று தேவன் தீர்மானித்திருந்த நியாயமான தீர்ப்பை அவர்கள் அறிந்திருந்தும் அவைகளை தாங்களே செய்கிறதும் அல்லாமல் அவைகளை செய்கிற மற்றவர்களிடத்தில் பிரியப்படுகிறவர்களுமாய் இருக்கிறோம். மரணமே அந்த மகா பெரிய தண்டனையாயிருக்கிறது. இப்பொழுது ஒரு கேள்வி எழும்பலாம், மரணமா? அது எல்லாருக்கும் நடைபெறும் ஒன்றல்லவா? இது எப்படி தண்டனையாகும் என்று கேட்கலாம். இந்த உலகத்தில் மனிதன் சந்திக்கும் மரணம் முடிவல்ல, அது அழியாத உலகின் ஆரம்பம். இந்த வசனத்தில் சொல்லப்பட்டுள்ள மரணமானது வெளிப்படுத்தல் இருபத்தி ஓராம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டுள்ள இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்பதை குறித்ததானது. இந்த மரணம் என்பது சாவல்ல, அதைவிட கொடுமையான ஒன்று. அது தெய்வமில்லாத ஒரு வேதனை தரும் இடம். அங்கே அன்பு, இரக்கம், மன்னிப்பு, நட்பு என்று எந்த தெய்வீக குணாதிசயங்களும் இல்லாத இடமாக இருக்கும். தெய்வத்துக்கும் மனிதனுக்கும் உண்டாகும் நிரந்தரமான பிரிவைத்தான் மரணம் மரணம் என்று பரிசுத்த வேதாகமம் கூறிக்கொண்டே இருக்கிறது. பாவத்தின் சம்பளம் மரணம், பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று கூறும் இடங்களிலெல்லாம் மரணம் என்ற சொற்கள் இந்த பொருளையே கூறுகின்றது. இது ஒரு மகா பெரிய தண்டனையாகும். நான்காவதாக, இந்த நியாய தீர்ப்புக்கு நாம் தப்ப முடியாதவர்கள், தேவ நியாய தீர்ப்புக்கு உரியவர்கள். ரோமர் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில், இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்களை குற்றவாளிகள் என்று தீர்த்தும் அவைகளையே செய்கிறவனே, நீ தேவனுடைய நியாய தீர்ப்புக்கு தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறாயோ என்பதாக எழுதப்பட்டுள்ளது. இந்த வசனத்தில் யாருமே இந்த நியாய தீர்ப்பிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியாது என்ற உண்மை புலனாகிறது. ஐந்தாவது, தேவ கோபாக்கினையை குவித்து கொண்டவர்கள். ரோமர் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், உன் மன கடினத்திற்கும் குணப்படாத இருதயத்திற்கும் ஏற்றபடி தேவனுடைய நீதியுள்ள தீர்ப்பு வெளிப்படும் கோபாக்கினையை நாளிலே உனக்காக கோபாக்கினையை குவித்துக் கொள்கிறாயே.
பாவத்தை விடாமல் பாவத்திலே நிலைத்திருக்கிற இருதயம் குணப்படவே குணப்படாது. அந்த மனசு கடினப்பட்டுவிடும். பாவத்தை குறித்த அறிவு இருக்கும், ஆனால் உணர்வு இருக்காது. ஐயோ, பாவத்துக்கு மேல் பாவம் செய்கிறேனே என்று அழாது, அங்கலாய்க்காது. இவர்கள் தேவ கோபாக்கினையை குவித்து கொண்டே இருக்கிறவர்கள். இதுவே மனுக்குலத்தின் நிர்பந்தமான நிலை. பாருங்கள், தேவனுக்கு சத்துருக்களாகி தேவனுடைய கோபத்துக்கு ஆளாகி மகா பெரிய தண்டனைக்கு உரியவர்களாய் இந்த நியாய தீர்ப்பிலிருந்து தப்பவே முடியாதவர்களாய் தேவ கோபாக்கினையை தலைமேல் குவித்து கொண்டவர்களாக வாழுகிறோமே. மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டால் மட்டுமே இதிலிருந்து விடுதலை. மனதை உலகத்தை விட்டு எடுத்து இயேசுவை நோக்கி திருப்புவோம். இயேசு கிறிஸ்துவிடம் பாவங்களை அறிக்கையிட்டு இலவசமான மன்னிப்பை பெற்றுக்கொள்வோம். விலையேற பெற்ற ரட்சிப்பை பெற்றுக்கொள்வோம். ரட்சிக்கப்படாமல் மனம் திரும்பாமல் நல்லவனாக வாழலாம். ஒழுக்க சீலனாக குணாளனாக வாழலாம். ஆலயம் செல்லலாம், பாடல்கள் பாடலாம், ஆராதிக்கலாம், ஏன் ஊழியம் கூட செய்யலாம். ஆனால் பரலோகம் செல்லுவதற்கு பாவ மன்னிப்பும் மனம் திரும்புதலும் ரட்சிப்பும் அதிமுக்கியம் என்பதை மறந்துவிடக்கூடாது. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.